இப்போ பார்த்தோன்னா பசுபதி வந்து என்ன செய்றாங்கன்னா, ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகிறாங்கன்னா உடனே என்ன பார்த்தோன்னா ராயினி இருந்து மாலை மரியாதைலாம் போட்டு வரவேற்று பயங்கரமாக வராங்க. இந்த விஷயம் விஜய்க்கு தெரியுது. விஜய் வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. இங்கே வரு, இன்னும் மரியாதையாக இருந்துக்கோ, இன்னும் ஏன் விஷயத்துல காவேரி விஷயத்துல தலையிடக்கூடாதுன்றாங்க. அவர் இறங்கி வெளியே வந்த மிச்சமே என்ன செய்கிறாங்கன்னா, கொடைக்கானல் இருக்க நம்ம காவேரி வீட்டை ஏன் வீடு அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த விஷயம் வந்து என்ன செய்யணும், இங்கே அவங்க அம்மாக்கெல்லாம் தெரியுது. உடனே என்ன செய்றாங்கன்னா, காவேரி ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து கொடைக்கானலுக்கு போகிறாங்க. இந்த விஷயம் விஜய்க்கு தெரியுது. விஜயும் என்ன செய்கிறாங்கன்னா கொடைக்கானலுக்கு போகிறாங்க. லாஸ்ட்டில் விஜயும் காவேரியும் அங்கே ஒன்று சேர்ந்துறாங்க. ஏன்னா அந்த டயத்தில் நம்ம பசுபதி என்ன செய்றாங்கன்னா காவேரியை கடத்தி வச்சுறாங்க. அப்போ வந்து நம்ம விஜயை தான் காப்பாற்றுறாங்க. அப்போ வந்து நம்ம காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணை நீங்கள் தான் காப்பாற்றுனீங்க, உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அவங்கள அப்படியே பாராட்டுறாங்க. செம்மையாக ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்ந்துறாங்க. எல்லாரும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா நமக்கும் இவங்க ரெண்டு பேரும் சேர்கிற மாதிரி வருது, டக்கு டக்குன்னு பிரிஞ்சு போகிற மாதிரி மனசு வருத்தமாக இருந்துச்சு. இப்போ எல்லாரும் ஹாப்பி ஆகிட்டாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.